Welcome to our channel.
வணக்கம் நண்பர்களே, உங்க குழந்தைய L.K.G அல்லது 1stStandardல சேர்க்க போறீங்களா? அப்போ நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ இதுதான். உங்க வீட்டு அருகாமையில இருக்கிற சிறந்த தனியார் பள்ளியில சேர்க்க உங்களுடைய பொருளாதாரம் தடையா இருக்குதா? அப்படின்னா அரசாங்கம் அறிவித்துள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷத்துக்கான குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 சட்டப்பிரிவு 12(1)(c) சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டின் படி மாணவர் சேர்க்கை அறிவிப்பு அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. 24/2025ஆம் ஆண்டுக்கான கல்வி ஆண்டிற்கு 25% இடஒதுக்கீட்டின் கீழ் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் நுழைவு நிலை வகுப்பில் சேர்க்கை செய்திட நீங்க இதுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க 22/4/2024லிருந்து 20/5/2024 வரைக்கும் rte.tnsschools.government.in அப்படிங்கிற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க தகுதியான வயது L.K.G வகுப்பிற்கு 1/8/2020 முதல் 31/7/2021க்குள் பிறந்தவர்களாக இருக்கணும். ஒன்னாவது வகுப்பிற்கு 1/8/2018 முதல் 31/7/2019க்குள் பிறந்தவர்களாக இருக்கணும். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன, சர்டிபிகேட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளின் சமீபத்திய புகைப்படம் ஒண்ணு வேணும், பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பெற்றோர் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கும் கீழ் இருக்கணும், இருப்பிட சான்று, இது அனைத்தையுமே நீங்க அதுக்கு சமர்ப்பிக்கணும். விண்ணப்பங்கள் அருகாமையில் உள்ள நீங்க வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இ சேவை மையங்கள், பிரவுசிங் சென்டர்ஸ், தனியார் பள்ளி கல்வி அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலகம், மாவட்ட கல்வி அலுவலகம், வட்டார கல்வி அலுவலகம், வட்டார வள மையங்களில் இணைய வழி பதிவேற்றம் செய்திடலாம். நீங்க பக்கத்துல இருக்க பிரவுசிங் சென்டருக்கு போய் இப்படி சொன்னீங்கன்னா அவங்க ஈஸியா உங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
Like, share, subscribe. Thank you.